எல்லாருக்கும் வணக்கம். பேக்ரவுண்ட் நல்லா இருக்குதுங்களா? நல்லா வானத்தோட நேச்சரான வியூ. இப்படி வீடியோ போட்டால் நல்லா பேக்ரவுண்ட் சூப்பராக இருக்குது. அப்போ எதுக்கு நான் இந்த வீடியோவை பதிவு பண்ணி என் வாய்ஸை கொடுக்குறேன்னா, இந்த Suresh kumaran PK இருக்கிறாருல்ல, அவர் ஏன் போய் எல்லாம் டீஸ் பண்ணுறீங்க? நான் அவர் தான் எல்லாத்துக்குமே நச்சு நச்சுன்னு பதில் சொல்லிகிட்டு இருக்காரு. நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க. அவர் பாட்டுக்கு அவரோட விருப்பத்தை ரீல்ஸாக பண்ணி போடட்டும். உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் பேச பேச அவங்க என்ன வச்சா டெம்பர் லூஸ் பண்ணி ட்ரிகர் பண்ணி வச்சா தான் அவர் உங்களை அட்டாக் பண்ணுவார். அவர் அவரோட ஸ்டைலு, அவர் அவரோட பாணியில் வீடியோ மேக் பண்ணி போட்டுட்டு இருக்கிறாப்படி. ஆதரவாளர்கள் நிறைய பேர் வந்தாலும் சில பேர் வந்து அவங்கள தேவையில்லாமல் பேசுகிறீங்க. அதை அந்த அந்த எண்ணத்தை மாற்றிக்கிங்க. மக்கள் இடத்துல இருந்து தான் நல்லவனும் கெட்டவனும் உருவாகிறான். நீங்கள் பேசுகிற விதத்துல இருந்து தான் எல்லாமே மாறுது, உலகம் மாறும். சரிங்களா? கொஞ்சம் மாற்றிக்கிங்க மனநிலையை. பாய்.